வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் saiva omelette எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. அதாவது veg omelette. இது வந்து வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்குங்க. சாப்பிட ஆம்லேட் ஃபீலிங்லேயே இருக்கும். இது வந்து எல்லா விதமான சாப்பாட்டுக்கு சைடிஷாகவும் வச்சு சாப்பிட்லாங்க. வெறுமனா சாப்பிடவே ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஆம்லேட்டு. இப்போ saiva omelette செய்யிருக்குங்க. கடலை மாவு இந்த கரண்டியில் மூணு கரண்டி அளவுக்கு கடலை மாவு எடுத்துருக்கேங்க. அதாவது முக்கால் கப் அளவுக்கு கடலை மாவு, கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிட்டால் சரியாக இருக்கும். ஒரு பவுலில் இதெல்லாமே ஒன்று சேர கலந்துக்கலாங்க. கால் கப் அளவுக்கு ஒரு கரண்டி, கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு. இது கூட ரெண்டு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், அவங்கவுங்க காரத்துக்கு அந்தளவு மிளகாய் சேர்த்துக்கலாம். சிறிதளவு பொடியாக நறுக்குனா கருவேப்பிலை, சிறிதளவு பொடியாக நறுக்குனா மல்லித்தழை. மல்லித்தழை ரொம்பவும் பொடியாக நறுக்கிக்கிட்டால் நல்லாயிருக்கும். இது கூடவே கொஞ்சமாக மிளகுத்தூள், கடைசியாக மிளகாவும் போட்டுக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு. இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு கலந்து எடுத்துக்கலாங்க. பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாமே நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. எடுத்துன்னா நிறைய தண்ணி சேர்த்துக்கூடாதுங்க. பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவு வந்து ஆம்லேட் ஊற்றுற பக்குவத்துக்கு நம்ம கலந்து வச்சுக்கணும். பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு கலந்துட்டு நம்ம ஊற்றும் போது தான் சரியாக இருக்கும். நம்ம முட்டையை வந்து நல்லா அடித்து ஊற்றிட்டு அது கூட வெங்காய, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தலையெல்லாம் கலந்துட்டு ஆம்லேட் செய்வோம் பாருங்கள். அந்த பக்குவத்துக்கு இந்த மாதிரி நம்ம கலந்துக்கும் போது தான் நல்லாயிருக்கும். முட்டையில் வலுவழுப்பு தன்மை இருக்குங்க. அதுக்கு தான் கோதுமை மாவு கலந்துருக்கோம். தோசைக்கல்ல கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாங்க. இப்போ தோசைக்கல் நல்லா காஞ்சிருச்சுங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணும். இப்போ ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் பரப்பி விட்டுக்கலாங்க. சுற்றிலும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இது மேலே கொஞ்சமாக மிளகுத்தூள் தூவி விட்டுக்கலாங்க. ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குங்க. திருப்பி போட்டுக்கலாம். இப்பவும் கொஞ்சம் சுற்றிலும் எண்ணெய் விட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா சீக்கிரமாக உங்களுக்கு கருகிரும். ரெண்டு பக்கம் நல்லா வெந்துருச்சுங்க. எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. saiva omelette தயாராகிடுச்சு. தட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்க, ஒன்று ஒன்று ஊற்றிக்கலாம். பாருங்க, உங்களுக்கு வேணுன்னா பெரிய சைஸ்லேயும் கூட ஊற்றிக்கலாங்க ஆம்லேட்டு. நான் சின்ன சைஸில் ஊற்றியிருக்கேன். இப்போ எடுத்திருந்த அளவுக்குங்க நான் மூணு ஆம்லேட் செய்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவு கலந்து நீங்கள் ஆம்லேட் செய்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ ஒரு ஆம்லேட் பிச்சு காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்குங்க. சாப்பிட ஆம்லேட் ஃபீலிங்லேயே இருக்கும். இப்போ அருமையான சுவையில் veg omelette, அதாவது saiva omelette செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.